Hey guys, welcome back to the Disney story. இந்த வீடியோல வெயிட் பார்த்து வியந்து போன பூனையில இருந்து தவளைய பார்த்து பயந்து ஓடின பூனை வரைக்கும், மேற்கொண்டு டெரரா பாக்குற நாயில இருந்து தெம்மா தெம்மா சங்கு டான்ஸ் போற நாய் வரைக்கும் பார்க்கலாம். சோ ஒரு பத்து நிமிஷம் உங்க பிரச்சனை ஓரம் கட்டி வச்சுட்டு சரி வாங்க போலாமா? ஹே மேன், இங்க வா. உனக்கு கொடுக்க போறது ஒரே ஒரு வேலை தான். இந்த கட்டையை வச்சுட்டு அந்த ட்ரம்ஸை லோட்டு லோட்டுன்னு தட்டணும். இது மட்டும் தான் வேலை. இதை மட்டும் கரெக்டா பண்ணு. நீ போன ஜட்ஜை மிரள்ற அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். என்ன காலங்காத்தால அந்த வீட்டு வாசல்ல நின்னுக்குது? ஏன்டா ஹூமன் அறிவில்ல, காலங்காத்தால உனக்கு வீட்டுல பால் வாங்கி தரல, ஏன் பால் எடுத்து குடிக்கிற? வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் போட்டோ எடுக்கலான்ட்டு போவா, எதுவுமே மாட்டல. ஒரு குருவி தான் மாட்டுச்சு. அந்த குருவியை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது திருப்பி இவரை பார்த்துருச்சு. ஆனா அவனோட ரியாக்ஷனை பார்க்கணுமே. பாசமுள்ள ஜீவன் என்ன நடந்தாலும் கூட இருக்கும்னாங்க. லைட்டா தும்முனதுக்கே அவன் தூரம் விலகி போறான். ஏன் சைனீஸ் ஏஎஸ்எம்ஆர் வீடியோ போட்டால் தான் பார்ப்பாங்களா? நான் லேபு குட்டி நாலாம் போட்டா பார்க்க மாட்டாங்களா? அவங்க வீட்டு நாய்கிட்ட போயிட்டு, ஏ நீ நல்ல பொண்ணா இருந்தா லெஃப்ட் கையை தோடு, கெட்ட பொண்ணா இருந்தா ரைட்டு கையை தோடுன்றாங்க. உடனே அவ ஸ்டாச்சு ஆயிட்டா.
Have you been a good girl or have you been a bad girl? Which one?
வானில் பார்த்தேன் அலையாக, உன்னை கடலில் பார்த்தேன் சிலையாக, கருங்கல்லில்.
நாலு இந்த ஹியூமன்ஸ் கூட நல்லா போய்கிட்டு இருந்தது. இவன் வர வரைக்கும் தான். அந்த குஸ்மா வந்தோடனே எல்லா சந்தோஷமும் போயிருச்சு. வீடியோ எடுக்கிறாங்கன்னு சும்மா படிக்கட்டுல மாசா தாவி துள்ளி குச்சாரு. குச்ச பிறகு தான் கால் வலிக்குது போல தலைவருக்கு.
Go, Gus!
வீட்டுக்கு வெளியே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கிளாஸுக்கு வெளியே ஆள் இருக்கிறது தெரிஞ்சவொடனே இவர் பொம்மை எடுத்துட்டு போய் இருந்தாங்க பொம்மை ஷேர் பண்ணி நிக்கிறாரு.
<laughs> You're so excited.
டே ஹூமா இங்க வா, என்னடா ஐநூத்தி அறுபத்தஞ்சுன்னு காமிக்குது, எதனா செட்டிங்ஸ் எதனா மாத்தி வச்சிருக்கியா என்ன? ஷூல, ஜாக்கெட்ல, வண்டியில இன்னும் எங்கெங்கெல்லாம் இண்டிகேட்டர் செட் பண்ணி வச்சிருக்காரு தெரியலையே. கொடுப்பானா மாட்டானா? நம்மளா கேட்டாங்கன்னா வித்திர கத்துறா போறான். அவனா கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சரி, ஆள் பார்க்க புதுசா இருக்கானே, நம்ம சைஸ்ல கூட இல்லை, யாரு வந்துட்டு லைட்டா தொட்டு தான் பார்த்தேன். அவன் என்னமோ ஊரையே கூட்டிடுவான் போல. நாய்கிட்ட விளையாட பந்தை தூக்கி போடா இவரு குறுக்குல வந்து, ஏன்டா ஏன் அந்த கொலவெறி உனக்கு, என்னடா பண்ண உனக்கு? ஹெல்மெட்டு கிட்டலாம் மாட்டி விட்றானே, ஐயோ. டேய் உனக்கு தான் யாரும் இல்லை, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு சுத்திக்கிட்டு இருக்கா, அவளுக்கு நான் திருப்பி வீட்டுக்கு போகணும்டா, பார்த்து பத்திரமா ஓட்டு வண்டியை.
நான் லவ்வால பல பல்பு.
ராட்டி ஃபேமிலி சார், என்ன அம்மா மட்டும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க? கங்காரு உயிரை கையில பிடிச்சிட்டு ஓட யாரா அதை துரத்திட்டு வர்றதுன்னு பார்த்தா இன்டர்நெட்ல எல்லா கிளிக்கும் சாப்பாடு வைக்கிற மாதிரி போயிட்டு வெறும் தட்டை மட்டும் வச்சுட்டு ஏமாத்தினா அது ரியாக்ஷன் எப்படி இருக்குன்ட்டு பார்க்க எடுத்து போட்டாங்க. அந்த கிளி கொஞ்சம் கோவக்கார கிளியா இருக்கும் போல தட்டை தூக்கி தூரம் வீசிட்டான். காலையில இருந்து உங்ககிட்ட ஒரு பொருளை கொடுக்கணும்னு ஒருத்தர் ஒரு ஒத்த காலில் நின்றுகிட்டு இருக்காரு சார். எங்க வர சொல்லுங்க.
அழகே உன்னை பிரிய மாட்டேன், உன்னை பிரிஞ்சு வாழ மாட்டேன்.
பூமன் நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் போட மாட்டீங்க பாருங்க. கீழே கீழே லைக். இவங்க ரெண்டு பேரும் எக்ஸசைஸ் பண்றாங்க. சரி, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? பய போல ஃபுட்பால் சைஸ்ல இல்ல, இதெல்லாம் என்ன விட நல்லா ஃபுட்பால் விளையாடுது.
Messi, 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 immens Messi, encara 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 Messi, gol, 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 gol.
காலாங்காத்தால கடைக்கு கூட்டு போய் சொட்டர்லாம் வாங்கி கொடுத்தான். சரி, ஏதோ அறிவு வந்துருச்சு போல, குளிர்ல கிடக்குறோன்ட்டு சொட்டர் வாங்கி தரான்னு பார்த்தா எங்களை தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து சேர் கடியில போட்டு காலை உள்ள விட்டுன்னு உக்காந்துங்கிறான். குழந்தைய கார்ல வர வச்சு சும்மா மாசா வீடியோ எடுக்கலான்னு பார்த்தாங்க. அங்க எங்க தலைவர் அதை விட மாசா என்ட்ரி கொடுத்தாரு. ஏதோ மீன் தான் நீந்திக்கிட்டு இருக்கு போலன்ட்டு பருந்து எடுக்க வந்துச்சு. அதுக்கப்புறம் சரி மனுஷ குட்டி பொழைச்சு போடான்ட்டு விட்டு போயிருச்சு. அதுவும் காலிங் பெல் அடிச்சாலும் கதவு தட்டினாலும் வைஃப் வரலாம் கூட பரவாயில்ல, ஒருத்தன் வருவானே ஓடி, அவனையும் காணா. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? கொஞ்ச நேரம் இவனை நம்பி வெளியே விட்டுட்டு கடைக்குள்ளார போயிட்டு வர முடியுதா?
My dog has no chill.
என்ன சார் மணிக்கு நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல வந்திருப்பீங்க போலயே, கோழியை அடிச்சு தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க. அவருக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலையாமா, அதான் மூஞ்ச திருப்பி முதுகு பின்னாடி வச்சிட்டு இருக்காரு. என்ன ஒரு காரா மதிக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒரு ஆளா கூட மதிக்கல, அவர் பாட்டுன்னு ஏறிட்டு இறங்கிட்டு போயிட்டு இருக்காரு. எவன்டா அவன் கிச்சன்ல பிஸ்கெட்டை தூக்குறதுன்னு கேட்டா வரமா மின்னல்ட்டு ஓட்டான் அவன்.
Margaret.
பொம்மையை தூக்கின்னு வந்து என்கிட்ட கொடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த லிட்டில் ஹியூமன் கையில கொடுத்துட்டானுங்க. இவன் கிட்ட இருந்து புடுங்கினாலும் அழுவான், புடுங்கினா நம்மளையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. சரி அவனா தரட்டும்.
உனக்கு வெயிட் பண்ணியே பாடி வீக்கா.
இவங்க போய் ஆடு வாயில கையை வைக்கிறாங்க, அது லைட்டா கடிக்குது. உள்ள இருந்தவனமா அவங்க கையை கடிச்சு முழுங்குற மாதிரில கத்துறான். டே டே துபார் அவன் வரா துபாரு, ஸ்டைலாக திரும்பி லைட்டாக ஸ்மைல் பண்ணு, ஓகேவா? உன்னோட ஸ்மைல்லே அவன் விழுந்துடணும் அந்த மாதிரி. ஓகே, லைட்டாக திரும்புடா.
நாய் பூனை கழுத்தை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு வர. இந்த நாய்ங்களே இப்படி தான் பூனைங்க மேலே பாசமே கிடையாதுன்னு சொல்ல வந்தா அவன் தர தரன்னு இழுத்துட்டு வரல. இதுதான் அது கழுத்தை கடிச்சிட்டு வாலண்டரியா வருது. என்னப்பா சாண்டா கிளாஸ்ன்னு சொன்னோடனே அமைதியாயிட்டான். இரு நானும் ட்ரை பண்றேன்.
I'm showing this to Santa Claus.
வீட்டில் நாய் இல்லை, தெருநாய்கிட்ட ட்ரை பண்றேன் வாங்க. ஜூ மந்திரகாளி சாண்டா கிளாஸ். பதினாறு தையல்ரா, உங்களை நம்பி போய் பண்ண பாடுறா. பூனைங்க எல்லாம் சேர்ந்து கமிட்டி நடத்தினா பூனை பாஷை கற்றுக்கிட்டு இவனும் போய் கமிட்டியில சேர்ந்து ஆட்டை அடிச்சுன்னுங்கிறான். ஏ போ போ, வீடியோ எடுக்கணும். இந்த பாரு மூஞ்ச சர்ப்ரைஸாகவும் இருக்கணும், ஹாப்பியாகவும் இருக்கணும், அதே மாதிரி டான்ஸும் போடணும். இது எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு நட போட்டு எடுத்துட்டு வா பார்ப்போம். பூனை எதுக்கு தான் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தா குப்பை கவரம் போடக்கூட யூஸ் ஆகுது.
இழுத்துக்கிட்டு இங்க பாத்துக்கோங்க. இழுக்கிற எப்படா?
நேராக ஓடி வந்து போர்வைக்குள்ளார போட்டு பொத்து பொத்துன்னு அடிக்க போர்வை நகர்ந்து வருது. உள்ளேருந்து யாரா வெளியே வருதுன்னு பார்த்தா
யாரிவன் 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 ஒற்றையாக நடந்து வரும்.
என்னடா என்ன கடிச்சு முழுங்கிடுவேன். இவனை வச்சுக்கிட்டு இவன் கூட விளாட்னு பொம்மையை தூக்கி மூஞ்சிலே அடிக்கிறான். சேத்துல விழ போன என்னை பிடிக்க வந்த ஹூமன் அவன் முகம் பூரா சேராயிருச்சு. நக்கி நக்கிறதுக்கு கூட இடம் இல்லை இந்த மூஞ்சில. ஓர வாங்கப்பா குழந்தை வருது. எது இதுவா குழந்தையா? அது சரி, அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க நாய் குழந்தை தான். ஆனால் எனக்கு இவன் குழந்தை கிடையாது. நல்லா பாருங்க பாஸ், ஒரே முழுங்கலை என் மண்டையை முழுங்கிறவன் போல அவன்.
ஊதா சட்டை போட்ட பைய ஊரு ஊரா.
டேய் பால் பாக்கெட்டு திருடுனா திட்டுவீங்க இல்லை அடிப்பீங்கன்னு பார்த்தா என்னடா கோடாலி எத்துன்னு வந்து கொலை மிரட்டல் விடுறீங்க. பெட்ஸ் அலௌடு தாமா சொன்னோம், அதுக்குன்னு இப்படி கூட்டம் கூட்டமாக தூக்கிட்டு வரக்கூடாது. எல்லாரும் வீட்டில் கடுப்பேத்துறாங்க மயிலாடு, அதான் கடைக்கு தூக்கிட்டு வந்து வந்த வேலைக்கு வித்துடலான்னு கூட்டு வந்திருக்கேன். டே போதுண்டா போதுண்டா, உங்க பாசம் மூச்சு முட்டுதுடா. எப்படி பொழந்த மேனிக்கு படுத்து தூங்குறான் பாரு வாயை பொழந்துக்கிட்டு. டேய் ஏந்திரா, டேய் டேய் ஜிம்மி, அட பாவி கொஞ்ச நேரத்தில் கொலகார பயலே. பனியில விழுந்து விளையாடினா ஓனர் பையன் கை மாடான்ட்டு ஓடி வரான் அவன். டே இப்போ எதுக்கு லபா லபா லபான்னு கத்திக்கிட்டு இருக்க? வெளியே தானே இருக்கிறேன், வந்தேன்னு வச்சுக்க ரெண்டு பேரும் முழுங்கிடுவேன். அமைதியா இருங்க. நீ கூட்டம் தானே உன் பக்கத்தில் வந்தேன் ராஸ்கல். போலீஸ்கார் குதிரை மேலே உட்காந்துருக்க, அவர்கிட்ட போயிட்டு சார் நான் இதை கொஞ்சலாமான்ட்டு கேட்குறாங்க. அவன் கொஞ்சங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல போலீஸ்கார கொஞ்சறாரு.
என்ன என்ன சார் மைண்டில் ஓடுது? இங்கே பண்ண போறீங்களா? ஆ பண்ணுங்க பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க. என்னடா கல்யாணம் சுட்டிங்க? ஆ பா அம்மா ஓரம் போ கொஞ்சம், அவர்கிட்ட தனியாக பேசணும். டேய் இதோ பாரு, வேணாம் சொல்கிறதுக்கு கேளு, இந்த பின்னாடி உட்காந்துருக்கு பாரு, இதே மாதிரி உனக்கும் ஒன்று வந்துடும் ஒரு வருஷத்தில், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படியே ஓடி போயிருப்பே. என்னடா கடல் கனியை நெயில் கட்டரா யூஸ் பண்ணுறீங்க? இதெல்லாம் என் வியூவர்ஸ் பார்த்தா கொந்தல் இருத்துருவாங்களே. சார் தைரியமான காட்டாக்கு தான் சார், இப்படி திடுப்புன்னு காற்றுல தானே பறந்து வந்தா. உள்ளார யாருமே இல்லை, கார்லேயும் ஆள் இல்லை, அப்புறம் எப்பறம் அந்த வண்டியை போய் காரில் முட்டி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா கேமரா வெரிஃபை பண்ணி பார்த்த பிறகு தான் தெரியுது. இங்கே எல்லாம் நாய்க்கு ரேஸ் வைக்கிறாங்க. வேகமாக ஒன்ன நாயெல்லாம் சைடில் பூந்து ஓட கடைசியாக ஒருத்தன் பொறுமையாக வந்து ஜெயிச்சிட்டான். ஒன்று வளர்த்தாலே நம்மளை மதிக்க மாட்டேங்குதுங்க, எப்படி இத்தனை வச்சு வளர்க்குறாங்கன்னு தெரியல. உமன் சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் ஓடி பார்த்தேன் உமன், அதுக்கு போய் வந்து ஓடுற. ஹாயின்னு தான் சொல்ல போனேன், அதுக்கு போய் வீட்டுக்கு வெளியே இருக்கிற எல்லாத்தையும் ஒஸ்டாரு. தூங்கிக்கிட்டு இருக்க பிள்ளைய தூக்கி சிம்பா போஸ் காட்டினா அவன் இப்படி தான் ரியாக்ஷன் கொடுப்பான். ட்ரைனிங் பண்ணுற டாக்லாம் என்னதான் பண்ணுன்றதை பார்க்குறாங்க. அது போய் கார் கதவை திறந்து உள்ளே போய் அதுவே கார் கதவையும் சாத்திக்குது. பாஸ் அவன் சொன்னதில் மொதல் வார்த்தை நல்லா தான் புரிஞ்சுது, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான்னு புரிய மாட்டேங்குது, கேட்டு சொல்லுங்க. ஏதோ பெரிய கஸ்டமர் காரில் பெட்ரோல் போட வந்திருக்காருன்னு பார்த்தா இவனுங்க ரெண்டு பேரும் உள்ள உட்காந்துங்கிறானுங்க.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான்.
சார் பில்லு எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ, இன்னைக்கு ஹியூமன்ஸ்க்கு எல்லாரும் ஃப்ரீ, தூக்கின்னு ஓடு.
ലങ്കി മറിഞ്ഞൊരു മാനത്തമ്പിളി പോലൊരു മാരൻ.
பாஸ் அவன் நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு போச மாத்துறான் பாஸ், எப்படி ஃபோட்டோ எடுக்கிறது சொல்லுங்க. சார் கார்டு உள்ளே போகலாங்களா? ஆ போ, எக்ஸ்பைரி ஆக போகுது பாருமா, மூணு நாளில் ரினியூ பண்ணு. அவர் காருக்குள்ளார இருந்தே டிரான்ஸ்ஃபார்மர்லாம் பிடிப்பாருங்க. எப்படி பாஸ் சூப்பர்மேனா டாக்கா இருக்குமோ? சூப்பர்மேன் டாகா? அதெல்லாம் இல்லை. இந்தா.